இப்போ செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷம் ருண விமோச்சன பிரதோஷம். இதுக்கு என்ன பலன்னா, நாம கடன் கொடுத்துட்டு ஏமாந்துருப்போம். நம்மள்ட்ட ஏதோ ஒரு அவசரத்துல வந்து கடன் கேட்டிருப்பாங்க, பாவம்னு ஈவி இறக்கப்பட்டு அந்த கடனை கொடுத்துருப்போம், பணத்தை கொடுத்துருப்போம். ஆனால் அந்த பணம் திரும்பவே வராது. அதை அப்படியே வந்து கொடுக்க மனசே இருக்காது வாங்கினவங்களுக்கு. மேற்கொண்டு நம்ம கேட்க போகும்பொழுது நம்மளையே கெட்ட பேர் சொல்லி நம்மளை வந்து அசிங்கப்படுத்துவாங்க. அப்படி இருக்கும் பொழுது மனசு ரொம்ப சங்கடப்படும்ல. கவலைப்படாதீங்க. இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு வெல்லம் 1 கிலோ வாங்கி கொண்டு போய் கொடுத்து மனதார வில்வத்தால அர்ச்சனை பண்ணிட்டு சிவபெருமான மனதார வேண்டிட்டு வாங்க. நீங்க எங்க கடன் கொடுத்தீங்களோ அவங்களே ஆட்டோமேட்டிக்கா அந்த பணத்தை கொண்டு வந்து உங்கள்கிட்ட திரும்ப கொடுக்குற அளவுக்கு சிவபெருமான் ஒரு நல்லதை செஞ்சுட்டு போவார். உங்களுக்கு எப்பொழுதுமே நல்லது செய்வார். அதனால செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தன்னைக்கு வெல்லம் வாங்கி கொடுங்க. வெல்லம் வாங்கி வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க வீட்டுக்கு வாங்க. நீங்க யார்கிட்ட கடன் கொடுத்து ஏமாந்தீங்களோ அவனே கொண்டு வந்து உங்க கடனை திருப்பி கொடுத்துருவான். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.